வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் சிவன். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஒன்பது கோள்களில் முதன்மை கோளான சூரியனை பற்றி பார்க்கலாம். அவர் கொடுக்கக்கூடிய பலன் எப்படிப்பட்ட பலன், மனிதனுடைய வாழ்க்கையில் தரக்கூடிய பலனும் அதே போல் மனிதனுடைய உடம்புல எந்தெந்த பகுதிக்கு அவர் ஆட்சி செலுத்துகிறாருன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்பது கோள்களுக்கும் முதன்மை கோள்னு சொல்லிட்டேன். அவர் மத்தியம பகுதியில் இருக்கக்கூடியவர், அனைத்து கோள்களுக்கும் தன்வசப்படுத்தக்கூடியவர், அதுவும் காந்த விசையால் தன்வசப்படுத்தக்கூடியவர் தான் அந்த சூரியன். இதில் இருந்து என்ன தெரிகிறதுனா, ஒன்பது கோள்களையும் தன்வசப்படுத்தக்கூடியவர். அதே போல் அனைத்து கிரகத்தையும் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாருன்னா அதிகாரத்தன்மை இருக்குன்னு அர்த்தம். அந்த அதிகாரத்தன்மை தான் இப்போ அரசியல்வாதிகள், உயர் அதிகாரிகள், அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை பண்பு, இது எல்லாமே இந்த சூரியனால தான் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு உடம்புல என்னென்ன பாகத்துக்கு அவர் அதிபதியாக இருக்கிறாருன்றது நம்ம பார்க்கலாம். தலை, தலை சார்ந்த பகுதிக்கு அந்த சூரியன் தான் காரகத்துவம். ரெண்டாவது இருதயம், மத்தியம பகுதியில் இருக்கிறார் பார்த்தீங்களா, அனைத்தும் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுதுல சூரியனே அந்த மத்தியம பகுதின்னு சொல்லக்கூடிய இருதயத்துக்கும் அவர் தான் ஆட்சி செய்கிறாரு. ரெண்டாவது முதுகெலும்பு. இந்த முதுகெலும்புன்றது பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ரொம்ப தைரியமாக இருக்கக்கூடியவங்க தான் நம்ம முதுகெலும்புன்னு நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா அவர் முதுகெலும்பே இல்லாதவங்க, எதுலேயும் ஒரு பயன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அப்படின்னா இவர் ரொம்ப ஒரு தைரியசாலி. அதே போல் பார்த்தீங்கன்னா தலைமை பண்பு, நான் யார் அப்படின்றது இந்த சூரிய தசையில் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த சூரிய தசை ஒருத்தருக்கு வருதா, தன்னை பற்றி தானே தெரிஞ்சுக்கக்கூடியது தான் இந்த சூரியனுடைய அதிகாரம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஜோதிட ரீதியாக அவர் கெட்டு போயிருந்தாருன்னா என்னென்ன நோய்கள் தருவார். மு முக்கியமாக பார்க்குறப்ப ஒரு தலை நோய், ஒரு தலை சார்ந்த பிரச்சனை கொடுப்பார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் ஆகலை, இப்போ செரிமானம் ஆகலை. இப்போ செரிமானம் ஆகணும்னா முக்கியமாக என்ன காரணம், அந்த இடத்துல ஒரு ஹீட்டு தேவை, ஒரு வெப்பம் தேவை, அப்போ தான் அது செரிமானம் பண்ணும். அதே போல் தான் ஒருத்தருக்கு டைஜஸ்ட் ஆகலையா, அவருக்கு முக்கியமாக அந்த டைஜஸ்ட் ப்ராப்ளம்க்கு காரணம் அந்த சூரியன் தான். தண்டுவலம் சார்ந்த பிரச்சனைகள் கொடுக்குதா, சூரியன் உங்களுடைய ஜோதிட ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் நல்லா இல்லை அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இந்த வலது கண், இந்த கண் பார்த்திங்கன்னா கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். இந்த கண்ணுக்கும் அதிபதி இந்த சூரியன் தான். முக்கியமாக அது வலது கண்ணை நம்ம சொல்லலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சூரியனுடைய காரகத்துவத்திலிருந்து நம்ம எடுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா வெறும் சூரியனை பற்றி மட்டும்தான். இனி சந்திரனை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.